Tomorrow is chasing new adventures and following them everywhere. Fly Emirates. Hello, tomorrow.
இன்று மற்றும் நேற்றைய தினங்களில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்புகள் மற்றும் கூட்டங்களில் ரத்து பஸ்வல சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
අද රට පත් වෙලා තියෙන තත්ත්වය අනුව
நாட்டில் இன்று காணப்படும் நிலைக்கு அமைய மக்களுக்கு தமது உரிமைகளை கோர முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் வெளிவேரியவில் என்ன நேர்ந்தது என நாம் அவதானித்தோம். மக்கள் தமக்கான நீரை கோரிய சந்தர்ப்பத்தில் அப்பாவி மக்கள், பாடசாலை மாணவர்கள் மீது மிருகத்தை போன்று துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. உயிர்களை அழித்தனர். ராணுவத்தினருடன் நான் முன்னர் சேவையாற்றியுள்ளேன். நான் கடமையாற்றிய சந்தர்ப்பத்தில் ராணுவத்தினர் தவறான பக்கத்திற்கு துப்பாக்கியை திருப்பவில்லை. இன்று ராணுவத்தின் கௌரவத்தை சீரழித்துள்ளனர். சாதாரண ராணுவத்தின் மீது இந்த குற்றச்சாட்டை சுமத்த முடியாது. ஒருபோதும் பயங்கரவாதிகள் பக்கமாக திருப்பிய துப்பாக்கியை மக்கள் பக்கமாக திருப்ப வேண்டாம் என ராணுவம் மற்றும் போலீசாரிடம் நாம் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
ජනතාව දිහාට හරවන්න එපා කියලා.
ලංකාව හමුදාකරණය කිරීම
இலங்கை இராணுவ மயமாக்கும் திட்டமே தற்போது முன்னெடுக்கப்படுகின்றது. வடக்கு, கிழக்கு, தெற்கு ஆகிய அனைத்து பகுதிகளிலும் அனைத்து விடயங்களிலும் இராணுவத்தை ஈடுபடுத்துகின்றனர். மக்கள் நீரை கோரி வீதிக்கு இறங்கினால் இராணுவத்தினரை அனுப்புகின்றனர். கட்டடங்களை இராணுவமே நிர்மாணிக்கின்றது. வீதிகளையும் இராணுவமே சுத்திகரிக்கின்றது. பல அரசு நிறுவனங்களின் தலைமை பொறுப்புக்கு இராணுவத்தினரை நியமித்துள்ளனர். அதனால் அந்த இராணுவ மயமாக்கலை நிறுத்த வேண்டும். நாட்டில் மக்களாட்சியை உறுதி செய்ய வேண்டும். இலங்கையில் போலீஸ் சேவையை பாதுகாப்பு அமைச்சிடமிருந்து நீக்க வேண்டும். இராணுவத்தினருக்கு வேறு பொறுப்புள்ளது. அவர்கள் சிவில் நடவடிக்கைகளுக்கு வருவதில்லை. எனினும் போலீசார் எதற்காக உள்ளனர்? அது சிவில் நிறுவனமாகும். அதனால் சிவில் நிறுவனமான போலீசார் பாதுகாப்பு அமைச்சிலிருந்து நீக்கப்பட்டு வேறு அமைச்சுக்குள் உள்வாங்கப்பட வேண்டும்.
වෙනත් අමාත්‍යාංශයක් තුළ.